நல்ல பாம்பின் குணம் கொண்டவள்தான் கார்த்திகா. அவள் குணத்தை அறிந்த அவளின் சொந்தக்காரர்கள் யாரும் அவளை பெண் கேட்டு வரவில்லை. ஆனால் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்பட்டு யாருடைய உதவியும் இன்றி முன்னேறிய சேகர் அவன் அம்மாவிடம் கார்த்திகாவை பெண் கேட்க சொன்னான். அதற்கு காரணம் அவளின் வெண்ணிற உடலும் மேனி அழகும்தான். இந்த இரண்டிலும் மயங்கியவன் அவளின் குணத்தை பற்றி யோசிக்காமல் இந்த முடிவை எடுத்துவிட்டான். சேகரின் அம்மாவும் கார்த்திகா அழகான பெண் என்பதால் அவளை தன் மகனுக்கு திருமணம் செய்து வைப்பதிலே ஆர்வமாக இருந்தாள். தன் மகனுக்கு அழகான பெண் கிடைத்திருப்பதாக பத்திரிகை கொடுக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் சந்தோஷமாகவும் பெருமையாகவும் சொல்லி வந்தாள். திருமண நாள் நெருங்கியது. அப்போது சேகரின் சொந்தக்காரர் ஒருவர் கார்த்திகாவின் குணத்தை பற்றி சொல்லி அதனால்தான் அவளுக்கு இதுவரை திருமணம் ஆகாமல் இருந்ததாக சொன்னார். அவர் இப்படி சொல்லி முடித்ததும் சேகரின் அம்மா தன் மகனை நினைத்து வருத்தப்பட்டு எப்படியாவது கல்யாணத்தை நிறுத்த முடிவு செய்து சேகரிடம் சென்று கார்த்திகாவின் குணத்தை பற்றி சொல்லி பார்த்தாள். அவன் கேட்கவில்லை. மீண்டும் மீண்டும் எத்தனையோ முறை கெஞ்சியும் பார்த்துவிட்டாள். அப்போதும் சேகர் தன் அம்மா சொல்லும் வார்த்தையின் அர்த்தம் புரியாமல் அவளை மதிக்காமல் கார்த்திகாவை திருமணம் செய்வதிலே ஆர்வமாக இருந்தான். திருமணம் முடிந்தது. தான் சொல்வதை மகன் கேட்காததால் அவனிடம் பேசுவதையே நிறுத்திவிட்டாள் சேகரின் அம்மா. சேகருக்கு ஒரு தங்கையும் உண்டு. கார்த்திகாவின் குணம் தெரிந்த சேகரின் அம்மா தனக்கும் தன் மகளுக்கும் எப்போது எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என தன் கணவன் இறந்தும் கூட வேலைக்கு போகாதவள் இப்போது வேலைக்கு செல்லலாம் என முடிவெடுத்தாள். கூடவே தன் மகளையும் வேலைக்கு அழைத்துச் சென்றாள். கார்த்திகாவும் சேகரும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். ஒரே வீட்டில் அம்மாவும் மகனும் பேசாமல் இருந்தார்கள். கொஞ்ச நாள் சென்றதும் கார்த்திகா தன் சுயரூபத்தை காட்ட ஆரம்பித்தாள். காலையில் எழுந்து டீ போடுவதில் இருந்து இரவு தூங்கச் செல்லும் வரை ஏதாவது ஒன்றை சொல்லி மாமியாரிடமும் நாத்தனாரிடமும் வாக்குவாதம் செய்து கொண்டே இருப்பாள். கார்த்திகாவின் குணம் இதுதான் என்று தெரிந்த சேகரின் அம்மாவும் தங்கையும் அமைதியாகவே இருந்தனர். இருவரும் வேலைக்கு போய்விட்டு வீட்டு வேலைகளையும் பார்த்து வந்தனர். எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் சேகரின் அம்மாவும் தங்கையும் சகித்து கொண்டு வாழ்ந்து வந்தனர். கார்த்திகா ராணி போல அந்த வீட்டில் வாழ்ந்தாள். தன் மனைவி வீட்டில் எந்த வேலையும் செய்யவில்லை என சேகர் அவளை கண்டிக்க ஆரம்பித்தான். அது பற்றி அவளிடம் கேட்கவும் செய்தான். அதற்கு அவள் தன் கணவனிடம் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று திமிராக பேசினாள். இது நாள் வரை அவள் அழகிலும் பேச்சிலும் மயங்கி கிடந்தவனுக்கு அவள் இப்படி பேசியதும் அவள் மீது இருந்த ஆசை கோபமாக மாற நீ இந்த வீட்டில் வேலை செய்துதான் ஆக வேண்டும் என்று அதட்டினான். அதற்கு அவள் எந்தவித பதிலும் பேசாமல் தன் துணிமணிகளை பெட்டியில் எடுத்து வைத்துக்கொண்டு தன் அம்மா வீட்டிற்கு போய்விட்டாள். அப்போதுதான் தன் அம்மா அவளை பற்றி சொன்னது அனைத்தும் உண்மைதான் என்று புரிந்து கொண்டான். அதன் பிறகு தன் அம்மாவிடமும் தங்கையிடமும் மன்னிப்பு கேட்டு தன்னிடம் பேசும்படி கெஞ்சினான். நான் சொன்னதை அப்பவே நீ கேட்டிருந்தீனா நமக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. இனிமே எதுவும் பண்ண முடியாது. நானும் உன் தங்கச்சியும் தனியாக வீடு எடுத்து இருக்கிறோம். நீ போய் உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்து வாழப்பாரு என்று சொல்லி தனியாக இருவரும் சென்றனர். சேகர் எவ்வளவு கெஞ்சியும் அவனுடைய அம்மாவும் தங்கையும் கேட்காமல் தனியாக தங்கிவிட்டார்கள். அம்மாவும் தங்கையும் வீட்டை விட்டு சென்றது சேகருக்கு கவலையாக இருந்தாலும் தனக்காகத்தான் அவர்கள் இந்த முடிவை எடுத்தார்கள் என்று நினைத்து கார்த்திகாவை அழைக்கச் சென்றான். அவளுடைய மாமியாரும் நாத்தனாரும் வீட்டில் இல்லை என்றதும் சந்தோஷமாக வீட்டிற்கு திரும்பி வந்தாள் கார்த்திகா. சில மாதம் ஓடியது. கார்த்திகா கர்ப்பமானாள். மூன்று மாதத்திற்கு பிறகு அடிக்கடி வாந்தியும் மயக்கமும் அவளை தொல்லை பண்ண மிகவும் கஷ்டப்பட்டாள். இதை தன் அம்மாவிடமும் தங்கையிடமும் சொல்லி வருத்தப்பட்டான் சேகர். அதனால் அவனுடைய அம்மாவும் தங்கையும் திரும்ப வீட்டிற்கு வந்து கார்த்திகாவிற்கு உதவியாக இருந்தார்கள். இது நாள் வரை தான் நினைத்ததுதான் நடக்க வேண்டும் என்று திமிராக இருந்தவளுக்கு தனக்கு ஒரு கஷ்டம் வரும்போதுதான் அடுத்தவர்களின் உதவி தேவைப்படும் என்பதை உணர்ந்தவள் தனக்காகத்தான் தன் மாமியாரும் நாத்தனாரும் திரும்பி வீட்டிற்கு வந்தார்கள், அவர்கள் வீட்டை விட்டு செல்வதற்கு நானே காரணமாக இருந்திருக்கிறேன் என்று தன்னை அறியாமலேயே கண்ணீர் விட்டாள். நாள் ஆக ஆக கார்த்திகா தன் மாமியாரிடமும் நாத்தனாரிடமும் தயங்கி தயங்கி பேச ஆரம்பித்தாள். கார்த்திகாவின் மனம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிவிட்டதை அறிந்த சேகரின் அம்மாவும் தங்கையும் நன்றாகவே அவளிடம் பேச ஆரம்பித்தனர். சேகருக்கு திருமணம் ஆவதற்கு முன்பு இருந்த சந்தோஷமும் நிம்மதியும் மீண்டும் அந்த வீட்டில் திரும்பியது. விட்டு கொடுத்து நல்ல பண்புடன் வாழ்வது கார்த்திகாவிற்கு புதிதாக இருந்தாலும் அவளுக்கு அது பிடித்திருந்தது. இத்தனை நாள் இப்படி வாழாமல் இருந்து விட்டோமே என்று வருத்தமும் பட்டாள். மனிதனாக பிறந்தவன் எப்பொழுதும் தனித்து நின்று வாழ முடியாது. அதிலும் பெண் என்றால் கண்டிப்பாக ஒரு துணை வேண்டும். எல்லா நேரங்களிலும் சிந்தித்து செயல்படுவதே நல்லது. வாழ்க்கையில் நற்சிந்தனை மட்டுமே உங்களை நல்லவர்களாக காட்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.